அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிஃபன் ஐட்டம் தான். எப்போவுமே மோமோஸ் வந்து மைதா மாவில் பிசைவோம். இப்போ மைதா மாவு இல்லாமல் ஜவ்வரிசியும் கார்ன் மாவு வச்சு தான் நம்ம பிசைய போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இந்த கப்பில் அளந்து தான் நான் இந்த javvarici எடுத்திருக்கேங்க. முழு javvarici. இதில் ஒரு கப்பு கார்ன் மாவு, ஒரு கப்பு javvarici. இப்போ ஜவ்வரிசியை வறுத்துட்டு நம்ம மிக்சியில் நல்ல நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் இதில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு வெங்காயம், கோஸு, காலிஃப்ளவர், கேரட், உங்களுக்கு என்ன காய் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. கேப்சிகம் கேப்சிகம் துருவி வச்சுருக்கேன். கோஸு, கேரட்டு, வெங்காயம் நல்லா கலர் மாறாமல் சூடு பறக்க வறுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மிக்சியில் நல்லா நைஸாக பொடியாகும். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப பொரியணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச மசா போ துருவின கேரட்டு, கேப்சிகம், கோஸ் எல்லாத்தையுமே நம்ம வதக்கி கொடுக்க போகிறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட். வேணும்னா இதில் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் மசாலா பொடி ஏதாவது சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் வெறும் லைட்டாக காரப்பொடி தான் போட போகிறேன். இல்லை பெப்பர் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இதில் லைட்டாக தான் உப்பு போடுறேன், ரொம்ப உப்பு போடல. இப்போது இதில் லைட்டாக காரப்பொடி சும்மா கால் ஸ்பூன் போடுறேன்.
வேணும்னா நீங்கள் பெப்பர் பொடி கூட போட்டுக்கலாம். எல்லாம் கலந்து வர மாதிரி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் கரம் மசாலா வேறு என்ன மசாலா போட்டால் போடுறதுனா போட்டுக்கோங்க. நான் வெறும் பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சாச்சு. கண்டிப்பாக ஜலிக்கணும். மிச்சம் இருக்க பார்ட்ஸையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ஜலிச்சு சேர்த்தாச்சுங்க. கப்பி இருந்தால் அதில் நீங்கள் கட்லெட் பண்ணலாம். இப்போ இது எல்லாத்தையுமே உப்பு சேர்த்துட்டேன். எல்லாத்தையுமே நீங்கள் கலந்து கொடுங்க. வெந்நீரால் தான் நம்ம எப்படி இடியாப்பம் பிசைகிறோமோ அந்த மாதிரி இதில் பிசையணும். வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன், இருக்கட்டும். இதில் உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துருக்கோம். இப்போ இங்கே வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதிச்சு வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. கண்டிப்பாக வெந்நீரில் தான் நம்ம பிசையணும். நல்லா பக்குவமாக ஒரு இடியாப்ப மாவு பதத்துக்கு கொண்டு வாங்க. ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நல்லா இதை பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க.
ஓரளவு சூடோடு இருக்குங்க, அப்படி தான் நான் பிசைகிறேன். பாருங்கள், உங்களுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு அந்த மாவு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு மாவு தூவி எடுத்துக்கோங்க. தூவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாலாக எடுத்து நம்ம உருட்டி திரட்டிக்கலாம். டஸ்ட்டு போடணும். டஸ்ட் இல்லாமல் நீங்கள் கையிலேயே உங்களால் செய்ய முடியும்னா டஸ்ட்டு போடாமல் கையிலேயே கூட நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மெதுவாக நல்லா மெல்லிசாக வரணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் மோதகம். பாருங்க பாருங்கள் எவ்வளோ வைக்க முடியுமோ ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. மெல்லிசாக திரட்டினா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் டஸ்ட்டு மாவு தூவிக்க சொல்கிறேன். பாருங்கள், நல்ல வேர்த்து ஊற்றுதுங்க வெயில். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். மேல் மாவு பால் வந்து ரொம்ப குட்டியாக எடுத்துக்கோங்க. மாவில் கொஞ்சம் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு கையிலேயே என்னால் சொப்பு பண்ண முடியும்னா நீங்கள் கையிலேயே எடுத்து சொப்பு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த வெடிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. தடிமனாக இல்லாமல் மெல்லிசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம என்ன வைக்கிறோமோ அதை உள்ளே வச்சுக்கலாம்.
இது அங்கங்கே கொஞ்சம் இதுவாகி தான் வரும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கணும். நல்லா மல் மெல்லிசாக திரட்டிட்டு இந்த மாதிரி மோமோஸ் கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸ் பண்ணிக்கோங்க. மோமோஸ் செஞ்சுருக்கேங்க. டிசைனாக இந்த பக்கம் ஒரு டிசைன், அந்த பக்கம் ஒரு டிசைன் செஞ்சுருக்கேன். இப்போது தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சிடலாம். இது இருக்கட்டும், தண்ணி கொதிச்சோன்னா வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக பூரணம் மீந்திருக்கு இல்லைங்களா, அப்போது இதில் போட்டுக்கலாம் எல்லா பூரணத்தையும். javvarici கட்லெட் மாதிரி பிசைஞ்சு எடுத்துடலாம். போட்டு அப்படியே தட்டலாம். கொஞ்சமாக தான் இருக்குது, அதில் போட்டு கொடுத்துட்டு ஒரு கட்லெட் பதத்துக்கு கொண்டு வந்து தட்டிக்கலாம். இதை வடைகளாவோ இல்லாட்டினா கட்லெட்டாவோ சுட்டு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இதை கட்லெட் மாதிரி டீப்பாக நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா பனியாச்சட்டியில் சேர்த்து போண்டாக்கலாம். பணியாரம் போண்டா மாதிரியே செஞ்சுக்கலாம். நல்லா சுட சுட வர குழந்தைங்களுக்கு ஒரு மாவு வச்சு விதவிதமாக செஞ்சுக்கலாம். நல்லா வெஜிடபிள் சேர்த்து அழகழகான குட்டி பணியாரம் மாதிரி ஒரு அஞ்சு உருண்டை செய்கிறேங்க நான். அங்கே javvarici பணியாரம் வெந்துட்டுருக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம அந்த javvarici பொடிச்சோங்கள, அதில் ரஃப் இருந்தது, நர நரன்னு இருக்கும் இல்லைங்களா, அது இருந்தது. அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து நம்ம அருமையான ஒரு கட்லெட் பண்ணிடலாம். நல்லாயிருக்கும், முறு முறுன்னு இருக்கும். ஒரு மாவில் தான் நம்ம மூணு விதமானது. இது இதை அடை மாதிரியும் தட்டிக்கலாம். நீங்கள் ஹெல்த்தியானதும் கூட.
இந்த பக்கம் பாருங்கள், கட்லெட்டு கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். வெந்தோடனே கட்லெட்டை திருப்பி போட்டு சுற்றி வர எண்ணெய் விட்டுருங்க. இப்போ அதை வேகட்டும். ஒரு மாவு வச்சு மூணு விதமான snacks செஞ்சுருக்கீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். javvarici கான் மாவு வச்சு ஒரு அருமையான மோமோஸு, அதோட கட்லெட்டு, போண்டா மாதிரி பணியாரம், அதோட சோமாசம் எல்லாமே மூணு வகை செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தடாக ஒரு கப் javvarici, ஒரு கப் கான் மாவு, அப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் தேவையான வெஜிடபிள்ஸை நம்ம போட்டு இது பண்ணிக்கலாம். javvarici கான் மாவு வச்சு ஒரு அருமையான மூணு வகையான snacks.